திருச்சிற்றம்பலம். தென்னாருடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருப்புகழூரில் செங்கல், சுட்ட செங்கல் எல்லாம் பொன் கற்களாக மாறி இருக்கிறத பார்த்து இறைவனுடைய கருணை பேரருளையை எண்ணி வியந்து அங்கே பதிகம் பாடுறாரு. பாடிட்டு திருப்பனையூர் அந்த தலத்துக்கு போகிறாரு. போகும் பொழுது அந்த பனையூரில் வெளியே போக அந்த ஊருக்கு போகிறதுக்கு முன்னாடியே இறைவன் கூத்தாடாத நடன காட்சியை அங்கே காட்டுறாரு. அதை பார்த்து அவருடைய பெருங்கருணையை வணங்கி அங்கே இந்த பதிகம் பாடுறாரு. இதில் இறைவன் அப்படி அழகாக இருக்கார். அவருடைய கருணை பெருங்கருணையை வியந்து வியந்து இதெல்லாம் பாடுறாரு. நம்ம சேக்கிழார் பெருமான் ஏயர்கோன் கலிக்காமர் புராணத்தில் 53வது பாடலாக சொல்கிறாரு இதை. செய்ய சடையார் திருப்பனையூர் புறத்து திருக்கூத்தொடும் காட்சி எய்த அருள எதிர் சென்றங்கு எழுந்த விருப்பால் விழுந்து இறைஞ்சி ஐயர் தம்மை அரங்காட வல்லார் அவரே அழகியர் என்று உய்ய உலகு பெறும் பதிகம் பாடி அருள் பெற்று உடன் போந்தார் அப்படின்னு சொல்லி காமிக்கிறார். இறைவனை பனையூர் திருக்கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடியே சிவபெருமான் அந்த கோயிலின் வெளிப்பக்கத்திலே கூத்தாடும் அந்த நடன காட்சியை கண்டதை கண்டு அவர் இறைவனுடைய பெருங்கருணையை வணங்கி அரங்காட வல்லார் அவரே அழகியர் அப்படின்னு சொல்லி இந்த பதிகத்தை பாடுறாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இப்போ பதிகத்தை பார்க்கலாம். திருச்சிற்றம்பலம். தலம் திருப்பனையூர், பண் சீக்காமரம். சோழ நாட்டு காவிரியின் தென்கரை இருக்கக்கூடிய தலம். மாட மாளிகை கோபுரத்தோடு மண்டபம் வளரும் வளர்போலில் பாடல் வண்டு அறையும் பலன திருப்பனையூர் தோடு பெய்தொரு காதி நீர் குலை தூங்கத் தொண்டர்கள் துள்ளி பாட நின்று ஆடுமாறு வல்லார் அவரே அழகியரே. ஆடுமாறு வல்லார் அவரே அழகியரே. நாறு செங்கழு நீர்மலர் நல்ல மல்லிகை சண்பகத்தோடு சேறு செய்கல நீ பலன திருப்பனையூர் நீரு பூசினையாடி தன்னை நினைப்பவர்தம் மனத்தனாகி நின்று ஆறு சூட வல்லார் அவரே அழகியரே. ஆறு சூட வல்லார் அவரே அழகியரே.
செங்கண் மேதிகள் சேடறிந்து தடம்படிதலில் சேலினத்தொடு பைங்கண் வாழைகள் பாய்பலன திருப்பனையூர். திங்கள் சூடிய செல்வனாரடி ஆர்தம் மேல் வினை தீர்ப்பராய்விடில் இலங்கிருந்து உறைவார் அவரே அழகியரே. இலங்கிருந்து உறைவார் அவரே அழகியரே. வாழைப்பாய மலங்கிழங்கையல் வரிவரால் உகழும் கழனியுள் பாலை ஒன் கமுகம் புடைசூழ் திருப்பனையூர். தோளும் ஆகமும் தோன்ற நட்டமிட்டு ஆடுவாரடி தொண்டர் தங்களை ஆளுமாறு வல்லார் அவரே அழகியரே. ஆளுமாறு வல்லார் அவரே அழகியரே. கொங்கையார் பலரும் குடைந்து ஆடநீர் குவளை மலர் தர பங்கயம் மலரும் பலன திருப்பனையூர். மங்கை பாகமும் ஆளோர் பாகமும் தாமும் உடையவர் மான்மழுவினோர் அங்கை தீ உகப்பார் அவரே அழகியரே. அங்கை தீ உகப்பார் அவரே அழகியரே. காவிரி புடை சூழ்ச்சூ நாட்டவர் தாம்பரவிய கருணை அங்கடலப் பாவிரி புலவர் பயிலும் திருப்பனையூர். மாவிரி மட நோக்கி அஞ்ச மதகரி உரி போர் துகந்தவர் ஆவிலைந்து உகப்பார் அவரே அழகியரே. ஆவிலைந்து உகப்பார் அவரே அழகியரே. மரங்கள் மேல் மயிலால மண்டபம் மாட மாளிகை கோபுரத்தின் மேல் திறங்கள் வன்முக வன்புகப்பாய் திருப்பனையூர். துரங்கன் வாய்ப்பிழந்தானும் தூமலர் தோன்றலும் அறியாமல் தோன்றி நின்று அரங்கிலாட வல்லார் அவரே அழகியரே.
அரங்கிலாட வல்லார் அவரே அழகியரே. மன்னலாம் உலவம் அதிர்தர மாட மாளிகை கோபுரத்தின் மேல் பன்னியால் முரலும் பழன திருப்பனையூர். வெண்ணிலா சடை மேவிய விண்ணவரோடு மன்னவர் தொழ அண்ணலாகி நின்றார் அவரே அழகியரே. அண்ணலாகி நின்றார் அவரே அழகியரே. குரங்கினங்குதி கொல்ல தேனுகந்து குண்டு தன் வயல் கெண்டை பாய்தர பறக்கும் தன் கழனி பழன திருப்பனையூர். இரக்கம் இல்லவர் ஐந்தொடை தலை தோள் இருபதும் தாழ் நெறிய அரக்கனை அடர்த்தார் அவரே அழகியரே. அரக்கனை அடர்த்தார் அவரே அழகியரே. வஞ்சி நுண்ணிடை மங்கை பங்கினர் மாதவர் வளரும் வளர் பொழில் பஞ்சின் மெல்லடியார் பயிலும் திருப்பனையூர். வஞ்சியும் வளர் நாவலூரன் வனப்பகை அவளப்பன் வன் தொண்டன் செஞ்சொற் கேட்டு உகப்பார் அவரே அழகியரே. வஞ்சியும் வளர் நாவலூரன் வனப்பகை அவள் அப்பன் வன் தொண்டன் செஞ்சொல் கேட்டு உகப்பார் அவரே அழகியரே. திருச்சிற்றம்பலம். பிரகந்த நாயகி சௌந்தரேஸ்வரர் திருத்தாள் போற்றி போற்றி. இந்த ஒவ்வொரு பாடல்கள்லையும் இறைவன் அவரே அழகியரே அவரே அழகியரே அப்படின்னு சொல்லி அவருடைய பெருமைகளெல்லாம் சொல்லி சொல்லி இந்த பாடல்களை பதியம் பாடி வச்சுருக்கார். திருச்சிற்றம்பலம்.